ஏய் வாய மூடுறா. ஏய் எங்க அப்பா வீட்ல பேசுறான். தம்பி சொட்ட தம்பி சொட்ட தம்பி.
நான் நேற்று நைட்டு நானும் என்னோட மாமாவும் பார்ட்டி போயிட்டு வந்தோம்.
எங்க அப்பா வீட்ல பேச எங்க அப்பா வீட்ல பேசுறான்.
காமிக்க முடியாத இடத்துல சுத்தமாக உட்கார முடியல. இப்போ தான் எண்ணெய் தடவிட்டு உட்காந்துருக்கேன். பாத்ரூம் போக முடியல.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு நான் ஃபோன் அடித்தேன். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து எனக்கு எந்த ஆன்சரும் இல்லை. கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னை பா என்னை என்னை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
மாமாவை அடிக்கக்கூடாது என தடுத்ததால் போலீசார் எங்களை அடித்தார்கள். நானும் ஓப்பனாவே சொல்றேன், ஆமாங்க, நான் குடிச்சிருந்தேன், அசிங்கமா பேசினேன். ஒருவேளை என் மீது தவறு இருந்தால், கோபம் இருந்தாலோ மறுநாள் ஒரு லேடி போலீஸ்காரங்களை அனுப்பி என்ன காவல் நிலையம் வரவழைச்சு பேசியிருக்கலாமே. எந்த தைரியத்துல என்ன அடிப்பீங்க? அதுவும் உட்கார கூட முடியல, கழிப்பறைக்கு கூட செல்ல முடியல. போலீசாரின் லாக்அப் சித்திரவதை குறித்து ரேவதி என்ற பெண் வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அப்புறம் நானும் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆமாங்க நான் குடிச்சிருந்தேன், அசிங்கமாக பேசினேன். If in case என் மேலே தப்பு இருந்ததுனாலோ கோபம் இருந்ததுனாலோ இல்லை பிரச்சனை இருந்ததுனாலோ நீங்கள் மறுநாள் ஒரு போலீஸ்காரங்களை விட்டு, லேடிஸ் போலீஸ்காரங்களை விட்டு என்கிட்ட ஃபோனை பண்ணி நீங்கள் மறுநாள் ஸ்டேஷன் வர வச்சு பேச வச்சிருக்கலாம். நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் என்ன நீ அடிப்பீங்க? இங்கே பாருங்கள், காமிக்க முடியாத இடத்துல சுத்தமாக உட்கார முடியல. இப்போ தான் எண்ணெய் தடவிட்டு உட்காந்துருக்கேன். பாத்ரூம் போக முடியல.
மேலும் அவரது மாமாவின் பல்லையும் போலீசார் அடித்து உடைத்ததாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். என்ன நடந்தது? போலீஸ் பெண்ணை கடுமையாக தாக்கியதோடு அவரது மாமாவின் பல்லை உடைத்ததாக கூறப்படும் பின்னணி என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உன் பேர் என்ன சொல்ல? உன் பேர் என்ன? சொட்ட தம்பி, நீ எவ்வளவு நாள் ரெக்கார்ட்.
பார்த்துக்கிட்டே இரு.
எனக்கு ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
அப்பா என்ன இப்போ புருஷன்ப்பா.
போடா போடா.
சென்னையைச் சேர்ந்த ரேவதி தனது மாமாவுடன் பார்ட்டி கொண்டாடிவிட்டு உணவு வாங்குவதற்காக சென்னை கோயம்பேடு தேர்தல் ஆணைய அலுவலகம் அருகே இரவு குடிபோதையில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த நான்கு காவலர்கள் வேஷ்டி சட்டை அணிந்திருந்த ரேவதியின் மாமாவிடம் தகாத வார்த்தைகளை கூறி தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ரேவதி அது குறித்து தட்டி கேட்டுள்ளார். மேலும் கடுமையாக போலீசாரை திட்டி பேசியுள்ளார்.
யாரு ஸ்டாப் பண்ணது? ஏய் வாய மூடுறா. ஏய் எங்க அப்பா வீட்ல பேசுறான். எங்க அப்பா அது.
இதனால் கோபமடைந்த போலீசார் ரேவதியையும் அவரது மாமாவையும் கே டென் கோயம்பேடு காவல் நிலையம் அழைத்துச் சென்று கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் ரேவதியின் உடலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
ஒரு போதையில் இருக்கிற ஒரு பொண்ணை லாக்அப்பில் வச்சோ இல்லை வந்துட்டு அடிச்சோ விசாரிக்கிறதுக்கு எந்த போலீஸ்காரங்களுக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஆனால் நேற்று வந்து அவங்க நாலு பேர் சேர்ந்து என்ன போட்டு காமிக்க முடியாத இடத்துல அடிச்சிருக்காங்க. நாலு போலீஸ்காரங்க சேர்ந்து என் பேக்கில் அடிச்சிருக்காங்க.
பெண் என்றும் பாராமல் நான்கு ஆண் காவலர்கள் தன்னை காண்பிக்க முடியாத இடங்களில் எல்லாம் கடுமையாக அடித்து தாக்கினார்கள் என குற்றம் சாட்டியவர், இதனால் கழிப்பறை செல்லக்கூட சிரமமாக இருப்பதாக அப்பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
எங்கள் மாமா அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துக்காக நான் சொன்னதுக்காக அப்புறம் நானும் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆமாங்க நான் குடிச்சிருந்தேன், அசிங்கமாக பேசினேன். If in case என் மேலே தப்பு இருந்ததுனாலோ கோவம் இருந்ததுனாலோ இல்லை பிரச்சனை இருந்ததுனாலோ நீங்கள் மறுநாள் ஒரு போலீஸ்காரங்களை விட்டு, லேடிஸ் போலீஸ்காரங்களை விட்டு என்கிட்ட ஃபோனை பண்ணி நீங்கள் மறுநாள் ஸ்டேஷன் வர வச்சு பேச வச்சிருக்கலாம். நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் என்ன நீ அடிப்பீங்க? இங்கே பாருங்கள், காமிக்க முடியாத இடத்துல சுத்தமாக உட்கார முடியல. இப்போ தான் எண்ணெய் தடவிட்டு உட்காந்துருக்கேன், பாத்ரூம் போக முடியல.
மேலும் அவர் கூறும்போது, அசிஸ்டன்ட் கமிஷனர் என நினைக்கிறேன், அவர் ஸ்டேஷனுக்கு வந்தார். என்னை எந்த ஆண் போலீஸ் அடித்தாரோ அந்த போலீசின் தலையில் தடவி கொடுத்துவிட்டு சென்றார். மாமாவின் பாக்கெட்டில் இருந்த பதினைந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் செல்போனையும் பறித்து கொண்டார்கள். இதுவரை அங்கிருந்து ஒரு போன் கால் கூட வரவில்லை. நான் என்ன செய்திருந்தாலும் போலீசார் இப்படி செய்திருக்க கூடாது. அது தீர்வும் கிடையாது. மாமாவால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. அவரை அடித்த அடியில் அவரது மூன்று பல் உடைந்து விட்டது. இதெல்லாம் சட்டப்படி குற்றம். எந்த தைரியத்தில் இப்படி செய்கிறீர்கள்? எனக்கு வலிக்குது. உங்க மீது புகார் கொடுத்துவிட்டு என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் எனவும் எச்சரித்துள்ளார்.
அண்டு அப்புறம் ஒருத்தர் வந்தார், ஏசி அப்படின்னு நினைக்கிறேன், ஏசின்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு அந்த என்ன யார் அடித்தாங்களோ அவங்கள வந்துட்டு தலையை தடவி கொடுத்துட்டு போகிறாரு. கேட்டன் போலீஸ் ஸ்டேஷன், கோயம்பேடு. அப்புறம் போராததுக்கு எங்களோட மாமாவோட ஃபோனில் என்னோட அவரோட பேக்கெட்லேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கேஷும் அவரோட செல்ஃபோனையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் அங்கேருந்து எங்களுக்கு வரல, எங்களோட ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஈவன் இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், அவங்களோட ஃபோன் எங்களுக்கு தெரியாமல் கையில் வந்துருச்சுன்னா நாங்கள் பத்து வாட்டி ஃபோன் பண்ணிப்போம். ஆனால் ஒரு ஃபோன் கூட எங்களுக்கு வரல. நான் காலிலேருந்து பத்து வாட்டி ஃபோன் அடிக்கிறேன். எங்களோட ஃபோன் என்னாச்சுன்னா வந்து இன்ஸ்பெக்டர் பந்தோபஸ்துக்கு போயிருக்காரு, நீங்கள் வந்துட்டு அப்புறம் பேசுங்க இப்புறம் பேசுங்க அப்படின்ற மாதிரி அவங்க இழுத்தடிக்கிறாங்களே தவிர காசை பற்றி எதுவுமே சொல்ல, ஃபோனை பற்றி எதுவுமே கேட்கல. சரி, இது எனக்கு என்னோடய லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனையை வேலை வச்சாலும் பரவாயில்ல, என்னை அடித்ததுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும்.
மேலும் இந்த காட்சிகளில் பெண் கையில் காயம் ஏற்பட்டு இருப்பது போன்ற வீடியோவும் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து மனித ஆணையத்தில் புகார் அளிக்கப் போவதாகவும் கூறியுள்ளார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.